தேடல் வலையொலி பார்க்க பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்ற இடமானது விவேகானந்தர் பாறை மற்றும் விவேகானந்தர் நினைவு மண்டபம். விவேகானந்தர் பாறை மற்றும் விவேகானந்தர் நினைவு மண்டபம் கன்னியாகுமரியில் உள்ளது என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனாலும் அந்த இடத்துக்கு செல்வதற்கு நீண்ட நேரம் காத்திருந்து கப்பலில் பயணம் செய்ய வேண்டும். அனைவரும் கன்னியாகுமரிக்கு செல்லும் அனைவரும் இந்த இடத்தை பார்த்திருப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. மேலும் இந்த காணொலியை மேலும் தகவல்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த காணொலியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை தேடல் வலையொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விவேகானந்தர் பாறைக்கு வருவதற்கு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகமானது, தமிழ்நாடு அரசனுடைய போக்குவரத்து கழகமானது கன்னியாகுமரி க கரையிலிருந்து கப்பல் போக்குவரத்தை நடத்துது. கன்னியாகுமரியிலிருந்து கப்பலில் ஏறி நம்ம வந்து விவேகானந்தர் பாறை அடைஞ்சிருக்கோம். விவேகானந்தர் பாறைக்கு கப்பலில் வர்றதுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கட்டணம் வசூலிக்கிறாங்க. அந்த கட்டணம் போ வர்றதுக்கும் திரும்ப போகிறதுக்கும். அதற்கப்புறமா விவேகானந்தர் பாறையிலையுமே நினைவு மண்டபத்துலேயுமே நம்ம முப்பது ரூபா கட்டணம் செலுத்தி தான், ஒருவருக்கு கட்டணம் முப்பது ரூபா செலுத்தி தான் உள் உள்ளே நுழைய முடியும். சுற்றி நம்ம பார்ப்பது இந்திய பெருங்கடல். தூரத்தில் அங்கே உயரத்தில் தெரிவது விவேகானந்தருடைய நினைவு மண்டபம். கீழ்த்தளத்தில் வந்துட்டு தியான மண்டபம் மற்றும் நூலகங்கள் அதெல்லாம் இருக்குது. மேல்தளத்தில் தான் விவேகானந்தருடைய சிலை இருக்குது. விவேகானந்தர் அமெரிக்காவில் சிக்காகோவில் போய் செஞ்ச அந்த பிரசித்தி பெற்ற அந்த பிரசங்கம் இருக்கு இல்லையா, அதற்கு முன்பாக மூன்று நாட்கள் இந்த விவேகானந்தர் பாறையில் கன்னியாகுமரியில் வந்து அவர் வந்துட்டு தியானம் செய்ததா சொல்லப்படுது. மூன்று நாட்கள் தியானம் செஞ்சிருக்கிறாரு. அப்போது வந்து கப்பல்லாம் கிடையாது. அவர் நீந்தி வந்து தான் இந்த பாறையில் அமர்ந்து தியானம் செய்து அந்த ஞானத்தை பெற்றுட்டு தான் அதற்கப்புறம் அமெரிக்காவில் போய் அவர் பேசினதா நம்பிக்கை இருக்குது. விவேகானந்தர் பாறையினுடைய பின்பக்கத்தில் இருக்கிறோம். இது பாறையில் சுற்றி இருக்கிறது வந்து இந்திய பெருங்கடல். இந்த காணொலியிலையோ இல்லை வந்துட்டு தொலைக்காட்சியிலையோ பார்ப்பதை விட கடல் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடமே வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். காற்று அவ்வளோ வலிமையாக இருக்குது. ஏன்னா சுற்றி கடல் தான். மேலும் இந்த கரையிலிருந்து நம்ம இந்த கரையில் கன்னியாகுமரினா இந்த விவேகானந்தர் பாறைனா மறுக்கரை வந்து அண்டார்டிகாவாக தான் இருக்கும். இதற்கு தெற்கா எந்த ஒரு நிலப்பரப்பும் பெரிதாக இல்லை. நேரடியாக அண்டார்டிகா தான் வந்துட்டு இதோட அடுத்த எல்லையாக இருக்கும். காற்று ரொம்ப வலிமையாக இருக்குது. அது வந்துட்டு நம்மளை வந்து தள்ளுற அளவுக்கு இருக்கும். இந்த விவேகானந்தர் பாறையில் வந்து மேல் தளத்தில் நான் சொன்னபடி விவேகானந்தர் மற்றும் இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவருடைய மனைவி சாரதா தேவி அவங்களுக்கான கோயில் மாதிரி அமைப்பு மேலே கட்டப்பட்டிருக்குது. கீழே தியான மண்டபம் இருக்குது. சுற்றி வந்துட்டு கடலை வந்துட்டு பார்ப்பதற்கான இடங்கள் இருக்குது. இதுதான் விவேகானந்தர் பாறை.
விவேகானந்தர் பாறைக்கு மிக அருகிலே இருக்கிற மற்றொரு பாறையில் உலகிலேயே மிக உயரமான திருவள்ளுவருடைய சிலை இருக்குது. அதை நம்ம இந்த காணொலியிலேயே காட்சிப்படுத்தியிருக்கோம். மேலும் கூட கன்னியாகுமரி கரையில் இருக்கிற பகவதி அம்மன் கோயில் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்கே இருக்கிற அம்மன் வந்துட்டு இங்கே வந்து தவம் செஞ்சதாக நம்பப்படுது. அதற்கானவும் ஒரு கோயில் போன்ற அமைப்பானது விவேகானந்தர் மண்டபத்திற்கு எதிர்த்தாப்புல வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குது. விவேகானந்தர் பாறை மற்றும் நினைவு மண்டபம், மேலும் அந்த கன்னியாகுமரி அம்மனுடைய பாதம் இருக்கிற கோயில், இந்த கட்டமைப்புகள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த மூ மூன்று கட்டமைப்புகள் இருந்தாலும் விவேகானந்தருடைய பெயர் தான் இதுக்கு வந்துட்டு வழங்கப்படுது. விவேகானந்தர் பாறை என்று வழங்கப்படுது. அருகில் இருப்பது உலகிலேயே பெரிய திருவள்ளுவர் சிலை. காணொலி அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.